வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள் கிடைப்பது வாழ்நாளின் பெரிய பாக்கியமாகும். நண்பர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சாதி, மதம் பார்க்காமல் நம்முடன் பயணிக்கக்கூடியவர்கள். நம்மை நம்மைச் சுற்றி பல பேர் இருந்தாலும் நாம் எல்லோரையும் நண்பர்களாக ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு சிலரைத்தான் நண்பர்களாக ஏற்று ஒரு சிலரைத்தான் நண்பர்களாக ஏற்றுக்கொள்கிறோம். அதிலும் சிலரை மட்டும் நெருங்கிய நண்பர்களாக சேர்த்துக் கொள்கிறோம். அவர்களிடம் மட்டுமே நமது வாழ்க்கை ரகசியங்களை கூறி மனதில் ஆறுதல் பெறுகிறோம். நட்பின் சிறப்பு. நாம் ஒரு முறை ஒருவரோடு நட்பு கொண்டால் அவர்களை விட்டு பிரிதல் என்பது கூடாது. அவர்களிடம் நீங்கள் எந்த குறையை கண்டாலும் அவர்களிடமிருந்து பிரிவதை தவிர்த்து அவர்களை திருத்தி நல்வழியில் கொண்டு செல்ல வேண்டும். இதுவே நட்பிற்கு சிறப்பு. நட்பில்லா மனிதன் என்றால் அவனொரு மனிதன் நட்பில்லா மனிதன் என்றால் அவனொரு மனிதன் இல்லை, அவன் ஒரு மனிதன் இல்லை. நட்புக்கே உயிரை தந்தால் அவனைப் போன்று புனிதன் இல்லை. வழி தவறும் போது அன்புடன் இடியுரை இடித்துரைத்து சாரி எடுத்துரைத்து ஒருவரை நல்வழிக்கு கொண்டு செல்வதே நல்ல நட்புக்கு இலக்கணமாகும். நட்பு என்னும் சொல் சிநேகம் அல்லது தோழமை.